ரசூல் லாஹி சல்லாஹூ அலிஹுவர் மனைவிமார்களில் அதிகமாக நன்றி செலுத்த கடமை உள்ள ஒரு மனைவியை இருப்பார்கள் என்றால் யாராக இருக்க முடியும் யாராக இருக்க முடியும் ஏன் அவங்க நபீனு தெரிஞ்சதுக்கு பிறகு ரசூல்லாவை கல்யாணம் முடிக்கல மற்ற மனைவிமார்கள் நுபுவத்துக்கு பிறகுதான் ஆனால் ரசூல்லாகவ ஒரு நபீனு தெரிஞ்சவங்க கல்யாணம் முடிக்கல தங்களை விட அவங்களும் இல்லை அவங்க ஒரு சாதாரண மக்காவில் வாழ்ந்த ஒரு மனிதர் அவ்வளவுதான் வியாபாரத்தில் நேர்மை குறைஷி குடும்பத்தில் பிறந்தவர் உண்மையாளர் இந்த தன்மைகளுக்காகவே தன்னை ஒரு பெண் ஏற்றுக்கொண்டார் நுபுவத்துக்கு முன்னாடியும் நுபவத்துக்கு பிறகும் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹோ அழைக செல்ல உடைய வாழ்க்கையில் அவர்கள் மரணிக்கும் வரை ஹதீஜர் ரதி அல்லாஹ் அவருடைய மரணம் வரை ஒரு சிறந்த மனைவியாக வாழ்ந்து மரணித்தார்கள் ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுடைய மரணம் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலியுவ செல்லம் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் பிரதிபலித்தது எப்பெல்லாம் அந்த பேரை கேட்டாலே ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலியுவ செல்லம் அவங்கள பற்றிய நல்ல செய்திகளை சொல்லாம விட மாட்டாங்க ஐஷா ரதி அல்லாஹ் சொல்கிறாங்க கதிஜா ரதி அல்லாஹ் மேலே ரசூல்லாஹி சொல்லல்லாஹு அலிவ செல்லம் வைத்திருந்த பாசம் எப்படி என்று இந்த ரசூல்லாஹி சொல்லல்லாஹு அலிவ செல்லமுடைய மனைவிமார்களில் ஹதீஜா அவர்கள் மீது அவர்கள் நாங்கள் நான் பட்ட ரோஷத்தை போன்று யார் மேலும் நான் ரோஷப்படல வீட்டில் ஏதாவது ஆடுகள் அறுக்கப்பட்டால் கூட அந்த இறைச்சியின் மாமிசங்களை ஹதீஜா ரதி அல்லாஹுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களுடைய தோழிகளுக்கு ரசூல்லா கொடுத்து அனுப்புவாங்க தன் மனைவியை நினைச்சு எப்படி நன்றி உள்ளவர்கள் அவர்கள் ஐஷா ரதி அல்லா சொல்றாங்க ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய நபிமொழி ஒரு முறை ரதி அல்லாஹா பத்தி ரசூல்லாஹி அழிவு இருக்காங்க புகழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க ரொம்ப ரோஷம் வந்துருச்சு கேட்டாங்க கேள்வியை கேட்டுட்டாங்க யா ரசூலுல்லா உங்களுக்கு அல்ல எவ்வளவுதான் மனைவிமார்களை அல்லாஹ் உங்களுக்கு மாற்றி கொடுத்தாலும் அந்த வயசான பெண்ணையும் நினைச்சிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி ரசி அழகுவ செல்லம் மிக முக்கியமான பதிலை

மக்கள் என்னை பொழுது மக்கள் என்னை புறக்கணித்த பொழுது ஒதுக்கிய பொழுது அவர்களுடைய செல்வத்தால் என்னை அரவணைத்துக் கொண்டால் அல்லாஹு அபுல் ஆலமின் எந்த மனைவிமார்கள் மூலமாகவும் கொடுக்காத வாரிசை அல்லாஹ் எனக்கு அந்த பெண்ணின் மூலமாக கொடுத்தான் ஏத செய்யாம இருக்கட்டுங்க உங்களுடைய மனைவிமார்கள் நன்றி செலுத்துறதுக்கு அந்த பெண்ணுக்கு நீங்க நன்றியோட வாழ்றதுக்கு உன்னுக்கு நன்றி செலுத்த வேணாம் அசுல்லாக வலி வசல் சொன்ன கடைசி வார்த்தை அல்லாஹ் எனக்கு மனை பலம் மற்ற மனைவிமார்கள் மூலமாக கொடுக்காத குழந்தை அல்லாஹ் அவர்கள் மூலமாக கொடுத்தான் உங்கள் மூலம் உங்களுடைய மனைவியின் மூலமாக அல்லாஹ் ஒரு அப்புல் அலமின் ஒரு குழந்தையை கொடுத்தால் அது எவ்வளவு பெரிய நேமை தெரியுமா குழந்தை கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தை இல்லாத பெண்கள் போய் கேட்டு பாருங்க